இந்த உலக சமய மாநாடு நடக்கிறது சிக்காகோவில், அமெரிக்காவில். அங்க போய் உ- உலகத்துல ஊர்ல உள்ள அத்தனை ரிலிஜன்ல உள்ள பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் வந்திருக்காங்க, தலைவர்கள்லாம். ஒவ்வொருத்தரும் பேசும்போது வேற வழியே இல்ல, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன். வேற என்ன, எப்படி ஆரம்பிக்கிறது பேச்ச? வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன். இதைத்தான் ஒரு மரபு, இதைத்தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இவர் தயங்குறாரு நம்ம, ஏன்னா அவருக்கு மேடையில் அது வரைக்கும் பேசினதே கிடையாது. அவ்வளவு பெரிய மேடையில அவர் பெங்காலி, அவருக்கு பெங்காலியில பேச சொன்னா சரளமா வந்திருக்கும். ஆனால் அவர் ஆங்கிலத்துல பேசணும், அதுவும் ஆங்கிலேயர்கள் இருக்கிற மா- தேசத்துல பேசணும், அவங்க முன்னாடி பேசணும் போது ரொம்ப தயங்குறாரு. முதல்ல பயம் வந்துருது. ஃபர்ஸ்ட் பஞ்ச் டயலாக் அப்ப போடுறாரு, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் கிடையாது. அத்தனை பேர், ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கிற அந்த அரங்கத்துல அவர் பேசுற முதல் வார்த்தை சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் ஆஃப் அமெரிக்கானர். மிரண்டுட்டானுங்க. ஒன்றரை நிமிஷம் கை தட்டி இருக்கானுங்க.